காலையில் பரபரப்பாக ஒரு பேராண்டி, அப்பா தாத்தா எப்போ வருவார், அப்பா தாத்தா எப்போ வருவார், பரபர வர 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 வரன்னு கேட்டுட்டே இருக்கிறா. சமையல் கட்டிலிருந்து அந்த அம்மா முணுமுணுக்குது. ஆமாம், பெரிய அதிசயம், தாத்தா வர்றதா வா வான்னு எதிர்பார்த்துட்டு அப்பனும் மகனும் ஆடுறாங்கன்னு அந்த அம்மா முனகிட்டே சமையல் வேலை செய்யுது. வந்துருவாரடா வந்துருவாரடா, ஏதோ இன்னைக்கு லேட் ஆயிடுது, உங்கள் சித்தப்பா கரெக்டாக கொண்டு வந்து விடுவான்டா, இன்னைக்கு என்னமோ லேட் ஆயிடுது, கொஞ்சம் இரடா இரடா இரடான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் அப்பாவை கூப்பிட்டு சித்தப்பா வர்றாரு, சாரிண்ணா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, இவன் தாண்டா தாத்தனை காண தாத்தனை காணன், இவன் தாண்டா பரபரப்பா பரபரப்பா இருந்தா சொல்லிட்டு, சரி நான் அடுத்த மாதம் நானே கொண்டு வந்து விடுறேன்டா அப்படிம்பாரு. உடனே தம்பி சொல்லுவா, அண்ணா உனக்கு எதுக்குன்னா அந்த சிரமம், நானே வந்து அப்பாவை கூட்டிகிட்டு போயிடுறேன்னா அப்படின்னு தம்பி கிளம்பி போயிடுவா. ஒரு மாதம் அந்த தாத்தாவோட பேரை ஒரே மகிழ்ச்சியாக இருப்பா. ஒரு மாதம் முடிஞ்சிரு, சித்தப்பா கரெக்டாக அடுத்த ஒன்றாம் தேதி வந்து நிற்பார். தாத்தாவை கூப்பிட்டு போவார். இந்த பேராண்டி அப்படியே சோகமாக நின்று அப்படியே தாத்தாவுக்கு கை காட்டுவா. தாத்தா போன பிறகு அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்பா, அப்பா தாத்தா இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம் இருக்கிறாராப்பான்னு. ஆமாம் தங்கம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டோம், ஏன்னா அது பாட்டி செத்த பிறகு தாத்தாவை யார் வச்சுக்கிறதுன்னு, அதனால் நீ ஒரு மாதம் வச்சுக்கோ நான் ஒரு மாதம் வச்சுக்கிறதுன்னு எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டங்கன்னு, அதனால தான் அங்கே ஒரு மாதம் இங்கே ஒரு மாதம் இருப்பாருன்னு. உடனே இந்த பையன் கேட்பா, ஏப்பா தாத்தா அங்கே ஒரு மாதம் இங்கே ஒரு மாதம் இருப்பார், தாத்தாவுக்கு ரெண்டு பையன் இருக்கிறாங்க, அதனால் ஒரு மாதம் இங்கே இன்னொரு மாதம் அங்கே, உனக்கு நான் ஒரே ஒரு பையன் தானப்பா, ஒரு மாதம் நான் வச்சுக்குவேன், இன்னொரு மாதம் உன்னை யாரப்பா வச்சுக்குவாங்கன்னு அந்த பையன் கேட்பா. இதுதாங்க கதை. உடனே அந்த வார்த்தை அவரோட கன்னத்தில் வந்து பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்கு. அந்த மூணாவது நபர்னு யாரை சொல்றேன் தெரியுங்களா? பெத்தவங்களையும் சேர்த்தித்தான் சொல்ற. என்னைக்கு உங்க பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றோமோ அன்னைக்கு தாங்க நான் சொல்ற இந்த வழக்கு குறையும்னு சொன்னா வாழ்க்கைக்குள்ள எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குது. பெரும்பாலும் நம்ம வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம ஓடிட்டு இருக்கிறோம். புத்தர் சீடர்கிட்ட கேட்டாரா வாழ்க்கைங்கிறது எது வரைக்கும்னு கேட்டாரா? சீடர்களை ஒருத்தன் சொன்னா எண்பது ஆண்டு நானா இல்லைனாரா, இன்னொருத்த எழுபது ஆண்டு நானா இல்லைனாரா, அறுபது ஆண்டுனா ஒருத்த இல்லைனா, ஒருத்த ஐம்பதுனா இல்லைனா, ஒரு ஐம்பது ஆண்டும் கூட ஒரு மனுஷன் வாழ மாட்டாரா குருவேன்னு கேட்டா, அப்ப புத்தர் சொன்னாரு, ஒரு கணப்பொழுதுதான் வாழ்க்கைனாரு.
உள்ள போய் வெளியே வர்ற காற்று நின்னுச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிடுது. நம்ம வாழ்க்கை என்பது ஒரு கணப்பொழுதுன்னு சொன்னார். நீங்க நான் சொல்றத கொஞ்சம் நுட்பமா கவனிங்க. ஓரிரு செய்தியோட நானும் முடிச்சிட்றேன். ஏன்னா பாவம் எல்லாருமே ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்க. ஒரு செய்தியோட நானும் முடிச்சிட்றேன். நீங்க ஒரு நாள் இந்த மண்ணை கீறிட்டு புழு வந்துச்சு. அது கொஞ்ச நாள் இந்த மண்ணில் ஒரே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்ல அந்த புழுவை ஒரு வண்டு தின்னுச்சு. புழு செத்துடுச்சு, வண்டு உயிரோட இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் மகிழ்ச்சியா வாழ்ந்தது. ஒரு நாள் அந்த வண்டை ஒரு பூச்சி வந்து தனக்கு இரையாக்கிடுச்சு. இப்போ வண்டு இறந்தாச்சு, பூச்சி கொஞ்ச காலம் உயிரோட இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பூச்சியை தவளை தனக்கு இரையாக்கிடுச்சு. இப்போ பூச்சி செத்தாச்சு, தவளை கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருக்குது. தவளையை பற்றி உங்களுக்கு தெரியும். நுணலும் தன் வாயால கெடுங்கிறது தவளைக்கு தான் பொருந்து. தவளை கொர்ற கொர்றன்னு கத்தியே பாம்புக்கு இரையாகு. ஒரு நாள் அப்படியே வயிறு நிறைஞ்ச மகிழ்ச்சியில கொர்ற கொர்ற கொர்றன்னு கத்துச்சு. பாம்பு வந்துச்சு, ஈஸியாக தவளையை பிடிச்சது, இரையாக்கிடுச்சு. இப்போ தவளை செத்துடுது. பாம்பு கொஞ்ச நாள் அப்படியே மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அப்படியே உயரமான இடத்துல கழுகு பறந்துச்சு. பறந்துட்டு இருக்கிற கழுகு கீழே பார்த்துச்சு. அப்படியே பாம்பு நெளிஞ்சுக்கிட்டு இருந்தது. அது கழுகோட கண்ணுக்கு ஒரு நூடுல்ஸ் மாதிரி தெரிஞ்சிருக்குது. நேராக கீழே வந்துச்சு, பாம்பை கொத்துச்சு, பாம்பு செத்துது. கழுகு கொஞ்ச நாள் வாழ்ந்தது. ஒரு நாள் ஒரு வேடுவன் வந்து வேட்டையாடுறதுக்கு போனான். அந்த கழுகை வேட்டையாடிட்டான். வேட்டையாடிட்டு கொண்டு வந்து மனைவி கையில் கொடுத்தா. இந்தா இதை கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வை அப்படின்னு கொண்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்தா. மனைவியும் அதை வாங்கி கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சா. அதை வேடம் தின்னா. அவன் கொஞ்ச நாள் மகிழ்ச்சியா வாழ்ந்தா. ஒரு காலத்துல அவன் இறந்துட்டா. இப்போ அவனை கொண்டு போய் மண்ணுக்குள்ள புதைச்சாங்க. ஒரு நாள் அந்த மண்ணை கீறிக்கொண்டு புழு வந்தது என்று சொன்னால், புழுவிலே தொடங்கி புழுவிலேயே வாழுகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை. ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்? பல ஆண்டுகள் நம்ம வாழ போகிறோம், அதை சாதிக்க போகிறோம், இதை சாதிக்க போகிறோம்னு சொல்லி வாழ்க்கை நிலையானதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிலையானது இல்லைங்க. நல்லவற்றை பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. இன்னைக்கு இத்தனை பேர், கொஞ்சம் பேர் போயிட்டீங்க, போனாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. இருந்து கேட்குற தங்கங்களுக்கு நான் உன்னை பதிவு செஞ்சிட்றேன். இந்த பத்து நாள் நடக்கிற இந்த நிகழ்வுக்கு நீங்கள் வர்றீங்கன்னு சொன்னால், இங்கு பேசுறதெல்லாம் கேட்கும்போது பத்து புத்தகங்களை படித்ததற்கு சமம். அந்த அறிவை பத்து நாள்ல நீங்க உங்களுக்குள்ள சுமந்துட்டு போறீங்க. அதைத்தாங்க புத்தகங்கள் தரு. இறையன்பு சொல்லுவாரு, பழைய புத்தகம் தானேன்னு தூக்கி வீசாதீங்க, அதுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போடுகின்ற வைர வரிகள் இருந்தாலும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு ஒரு ஆற்றல் இருக்குது. நீங்க இவ்வளவு நாள் இங்க வந்திருக்கிறீங்க, கேட்டிருக்கிறீங்க, பிள்ளைகளோடு இதைய நீங்கள்லாம் பகிர்ந்துக்குங்க, அவங்க கிட்ட பேசுங்க, சொல்லுங்க. புத்தகத்துக்கு மட்டும் நம்ம டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் சொல்லுவாரு, வெறும் காகிதத்தை சுருட்டி கந்தகத்தை வைத்தால் மட்டும் வெடிக்காது, வார்த்தைகளை சுருக்கி வரிகளுக்குள் வைத்தாலும் அது புரட்சி செய்யும்னு சொல்லி நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொல்லியிருக்காருன்னா, அந்த புத்தகங்களை வாசியுங்கள். புத்தகங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு மிக மகத்தான நூல் என்று சொன்னால் முடிந்தவரை அந்த நூல்களை பகிர்ந்துக்குங்க. அப்படி பகிர முடியலையா, அவர் இப்படி சொல்கிற செய்தி. இப்போ நான் ஒரு நூலில் படித்த ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். அந்த கதைக்கு பேரு அறை. காலையில் பரபரப்பாக ஒரு பேராண்டி, அப்பா தாத்தா எப்போ வருவார், அப்பா தாத்தா எப்போ வருவார், பரபர வர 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 வரன்னு கேட்டுட்டே இருக்கிறா. சமையல் கட்டிலிருந்து அந்த அம்மா முணுமுணுக்குது. ஆமாம், பெரிய அதிசயம், தாத்தா வர்றதா வா வான்னு எதிர்பார்த்துட்டு அப்பனும் மகனும் ஆடுறாங்கன்னு அந்த அம்மா முனகிட்டே சமையல் வேலை செய்யுது. வந்துருவாரடா வந்துருவாரடா, ஏதோ இன்னைக்கு லேட் ஆயிடுது, உங்கள் சித்தப்பா கரெக்டாக கொண்டு வந்து விடுவான்டா, இன்னைக்கு என்னமோ லேட் ஆயிடுது, கொஞ்சம் இரடா இரடா இரடான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் அப்பாவை கூப்பிட்டு சித்தப்பா வர்றாரு, சாரி நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, இவன் தாண்டா தாத்தனை காண தாத்தனை காண, இவன் தாண்டா பரபரப்பா பரபரப்பா இருந்தா சொல்லிட்டு, சரி நான் அடுத்த மாதம் நானே கொண்டு வந்து விடுறேன்டா அப்படிம்பாரு. உடனே தம்பி சொல்லுவா, அண்ணா உனக்கு எதுக்குன்னா அந்த சிரமம், நானே வந்து அப்பாவை கூட்டிகிட்டு போயிடுறேன்னா அப்படின்னு தம்பி கிளம்பி போயிடுவா. ஒரு மாதம் அந்த தாத்தாவோட பேரை ஒரே மகிழ்ச்சியாக இருப்பா. ஒரு மாதம் முடிஞ்சிரு, சித்தப்பா கரெக்டாக அடுத்த ஒன்றாம் தேதி வந்து நிற்பார். தாத்தாவை கூப்பிட்டு போவார். இந்த பேராண்டி அப்படியே சோகமாக நின்று அப்படியே தாத்தாவுக்கு கை காட்டுவா. தாத்தா போன பிறகு அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்பா, அப்பா தாத்தா இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம் இருக்கிறாராப்பான்னு. ஆமாம் தங்கம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டோம், ஏன்னா அது பாட்டி செத்த பிறகு தாத்தாவை யார் வச்சுக்கிறதுன்னு, அதனால் நீ ஒரு மாதம் வச்சுக்கோ நான் ஒரு மாதம் வச்சுக்கிறதுன்னு எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டங்கன்னு, அதனால தான் அங்கே ஒரு மாதம் இங்கே ஒரு மாதம் இருப்பாருன்னு. உடனே இந்த பையன் கேட்பா, ஏப்பா தாத்தா அங்கே ஒரு மாதம் இங்கே ஒரு மாதம் இருப்பார், தாத்தாவுக்கு ரெண்டு பையன் இருக்கிறாங்க, அதனால் ஒரு மாதம் இங்கே இன்னொரு மாதம் அங்கே, உனக்கு நான் ஒரே ஒரு பையன் தானப்பா, ஒரு மாதம் நான் வச்சுக்குவேன், இன்னொரு மாதம் உன்னை யாரப்பா வச்சுக்குவாங்கன்னு அந்த பையன் கேட்பா. இதுதாங்க கதை. உடனே அந்த வார்த்தை அவரோட கன்னத்தில் வந்து பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்கு. இப்போ இந்த செய்திகளையெல்லாம் நம்ம எங்கிருந்துங்க எடுக்கிறோம்? இந்த நூல்கள் இருந்து தான் நம்ம தேடிக்கிறது. மாதிரி எத்தனை ஜானகி ராமன் அசோகமித்திரனோட கதைகள் எல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்கோ. அதை இப்படி ஒன்று சொல்லி நான் முடிச்சிடுறேங்க. காண்டாமணின்னு ஒரு கதை.
ஜானகிராமனுடைய காண்டாமணின்னு ஒரு கதை. அந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உணவு விடுதி நடத்துவாங்க ஒரு தம்பதி. அந்த உணவு விடுதியில் எல்லாரும் வருவாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க. பஞ்சவர்ணம்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கிளர்க்காக இருக்கிற வயதானவர், அவர் அப்பப்போ அப்பப்போ வந்து சாப்பிடுவார். அன்னைக்கு அப்படிதான் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு பஞ்சவர்ணம் தான் முதலாளாக வர்றாரு, வந்து சாப்பிட்றாரு. அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு குழம்பெல்லாம் ஊற்றிட்டு அவர் சாப்பிட்ருக்கும்போது அவர் உள்ளே போய் அந்த குழம்பு அப்படின்னு இது பார்க்கும்போது ஒரு விஷப்பாம்பு அந்த குழம்புக்குள்ளே விழுந்திருக்கு. அந்த கடை உணவு விடுதி நடத்தவர் பதறி போய், ஐயோ இந்த குழம்பு அவருக்கு ஊற்றிட்டோமே, அவர் சாப்பிட்ருப்பாரு, தடுக்கலாம் தடுக்கலாம் அப்படின்னு வர்றதுக்குள்ளே என்ன ஆகு, சாப்பிட்டு முடிச்சிருவார். அவர் இலைய மூடி எடுத்து போட்டுட்டு அதுக்கான காசை கொடுத்துட்டு போயிடுவார். உடனே தப்பு செஞ்சிட்டோம் தப்பு செஞ்சிட்டோன்னு மனசு கடந்து அவருக்கு அப்படியே பதறு, என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி எதுக்கும் காலையில் வரைக்கும் பார்க்கலாம், அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு காலையில் வரைக்கும் பார்க்கலான்னு பார்ப்பாரு. காலையில் அவர் இறந்துருவார். ஊரே கூடி அவரை அடக்கம் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்க, வயசானவர் அதனால் இறந்துட்டாருன்னு ஊர் சொல்லிரு. ஆனாலும் இவருக்கு அந்த மனசாட்சி என்ன பண்ணும் தெரியுமா, உறுத்திட்டே இருக்கும். ஐயோ யாராச்சுக்கு தெரிஞ்சா யாராச்சுக்கு தெரிஞ்சா என்னை க ஜெயிலில் கொண்டு போய் வச்சு என் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணி நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இருக்காதே அப்படின்னு பார்த்தா அந்த ஊரில் ஒரு சிவன் கோயில் கோபுரம் பெருசாக சிவசிவான்னு எழுதியிருக்கு. அந்த சிவன் கோயிலை பாப்பா பார்த்துட்டு, சிவனே இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றி கொடுறா, எந்த நாளும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, உனக்கு ஒரு பெரிய காண்டாமணி வாங்கி நான் கட்டுறேன், காண்டாமணினா தெரியும் பெரிய மணி, அதை வாங்கி கட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி கும்பிடுவார். அப்புறம் யாருமே அதை ப பிரேத பரிசோதனை எதுவுமே பண்ணல, அந்த பஞ்சவர்ணத்தை கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. அந்த பிரச்சனை முடிஞ்சிடுது. ஆனாலும் இவருக்கு என்ன ஆகும், மனசு உறுத்து. சரி கடவுளுக்கு வேண்டி அந்த நேர்த்தி கடனை நிவர்த்தி பண்ணலான்னு ஒரு காண்டாமணியை வாங்கிட்டு போய் கோயிலில் கட்டிட்டு வந்துடுவா. கட்டுனதோட சிக்கல் தீராது. அது மூணு வேளையும் ஆழகால பூஜை நடத்துவாங்க. அப்படி நடத்தும் போது அந்த காண்டாமணி டன்னு அடிக்கும். டன்னுன்னு அடிக்கும்போது இந்த உணவு விடுதி நடத்தவருக்கு பஞ்சவர்ணம், விஷப்பாம்பு, அந்த குழம்பு நினைவில் வரும். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்குள்ள மத்தியான பூஜை டன்னு நடிக்கு. திரும்ப அதே பாம்பு, பஞ்சவர்ணம், அதே குழம்பு நினைவில் வந்து வந்து போகும். கதையை ஜானகிராமன் இப்படி முடிப்பாரு. குற்றத்திலிருந்து அவர் தப்பித்து விட்டார், ஆனால் குற்ற உணர்ச்சியிலிருந்து ஒரு பொழுதும் அவரால் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த கதையை நிறைவு செய்கிறார்னா, இது மாதிரி ஏராளமான பொக்கிஷங்களை நமக்கு தருவது தாங்க புத்தகம். வர்றீங்க, பத்து நாள் நல்ல செய்தியை கேட்குறீங்க, பத்து நாளில் பையனா ஏதோ ஒரு புக்கை வாங்கிட்டு போங்க, ஒரு வருஷம் கூடி படியுங்க, அதை குடும்பத்தோடு பரிமாறிக்குங்க, அடுத்த ஆண்டு ஒரு புத்தகத்தை வாங்குங்க. நம்முடைய வீட்டில் புத்தகங்களும் நூலகங்களாகும். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களோடு நாம் உட்கார்ந்து வெட்டிக்கதை பேசுகிறப்போ, செல்போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ, இந்த ஒரு கருத்தை பரிமாறும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அது போய் சேரு. அவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லும்போது எங்கிருந்து உனக்கு இந்த செய்தி கிடைச்சது, அப்படியே பல காதுக்கு போகும்போது நாமும் ஒரு படைப்பாளியாக மாறுகிறோம் என்று சொன்னால் புத்தகத்தை வாங்குங்கள், படியுங்கள். வாழ்க்கையைத்தான் படைப்பாளிகள் படைப்பாக தந்திருக்கிறார்கள். படைப்பாளிகளினுடைய படைப்புகள் தான் நம்முடைய வாழ்க்கை என்று சொன்னால் வியந்து கேட்ட உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு.
கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. கலைஞர் விளக்க உரை. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதைச் சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும்.